இருக்கிறது? வாயை திறந்து ஜெபிக்கணும், கண்ணை திறந்து அவரை பார்க்கணும், கையை தூக்கி அவரை உயர்த்தி ஜெபிக்கணும். அவ எங்க இருக்கு தெரியுங்களா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றா, உன் அவயங்களில் பாவம் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. நான் நன்மை செய்ய வேண்டும் நினைக்கிறேன், ஆனா நன்மையோ என்னிடத்தில் இல்லை. தீமை என்ற ஒரு பிரமாணம் இருக்கு, ஒரு சட்டம் எனக்குள்ளே இருக்கு. காரணம் என்ன? என் அவயங்களில் பாவ பிரமாணம் இருக்கிறது. நான் என் தேவன் பாவத்தை ஜெயித்து விட்டார், என் பாவங்கள்லாம் சுமந்து விட்டார். அப்ப நீங்க ஜெபிக்கிற பிள்ளைங்கிட்ட பாவம் வராதுங்க, கண்ணி வராது. சத்துரு பாருங்க, கண்ணி வச்சிருவான். வழியில உன் காலுக்கு சுருக்கு உண்டு. எவ்வளவு நமக்கு தடைகள் இருக்கு தெரியுங்களா? வேதத்தை வாசிங்க மக்களே. ஒரு பெரிய போதகர் சொன்னார், வேதத்தை திறக்கும் பொழுதெல்லாம் நான் பழங்கள் நிறைந்த ஒரு தோட்டத்துக்குள் நான் செல்கிறேன் என்ற உணர்வு எனக்குள்ளே வருகிறது. நல்ல வாசனை உள்ள பழங்கள். ஆமென்.